சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார். திருப்பரங்குன்றத்துல இரண்டு மாதத்துக்கு தேர்தலுக்கு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறாங்கன்னு இருக்கீங்க. ஆனா தமிழகத்துல ஒரு அயோத்தி அரசியலா அப்படின்னு சொல்லி நீங்க அதை பாருங்க.
அது எடுபடாத அவங்களுக்கு வந்து என்னன்னா, உங்களுக்கு தெரியும், பிஜேபி சாமி மதம் சாதி இது மூணை தான் அரசியலாக வச்சுக்கிறோம். உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறாரு, தான் வாழுகிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறார். நான் சொல்லலை, அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். உங்களுக்கு திரும்ப நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன், மக்களை பற்றி சிந்திக்காம, மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது, அவர்களின் நலனை பற்றி சிந்திக்காம, சாமி கடவுள் இந்த மாதிரி இந்த சாதி மதத்தை பற்றி சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திக்கிறவனுக்கு இதை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவையும் இருக்காது. இவர்களுக்கு மதம் சாதி இதை தான் சுற்றி சுற்றி வருவாங்க சாமி. அவங்க சாமியை பற்றி கவலைப்படுவாங்க, நான் வாழுகிற பூமியை பற்றி கவலைப்படுவோம். எங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற முரண் அதுதான். நீங்க மலையை வெட்டுங்க, கவலைப்பட மாட்டாங்க. இப்ப மலை மேல விளக்கத்தை இவ்வளவு போராடுறீங்கள, பக்கத்துல இருக்க மலையை வெட்டிட்டு போகும்போது ஏன் வரல? குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருப்பான் இருக்குல்ல, அந்த குன்றுல இருக்கானா இல்லையா? அப்ப எப்படி இருக்கு? இது வந்து அயோத்தி ஆக்கணும்ல, அதெல்லாம் சாத்தியம் இல்லை. நீங்க அயோத்தியிலே தோத்துட்டீங்கல்ல. ராமர் கோயில் கட்டணுங்கிற பிரச்சனை இருக்கிற வரை அரசியல் இருந்துச்சு. கட்டி முடிச்சோன்னா அந்த தொகுதியிலே நீங்க தோத்துட்டீங்க. அது அகிலேஷ் என்ன பண்ணிட்டாரு, தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோக்கடிச்சிட்டாப்ல. அது இங்க எடுபடாது. ஏன்னா இது ஏன்னு கேளுங்க, தமிழ் சமூகம் அறிவு சமூகம். என்னதான் இருந்தாலும் அது யோசிக்கும், சிந்திக்கும், இது எதுக்காக கொண்டு வரப்படுதுன்னு சிந்திக்கும். அதனால அது இங்கே எடுபடாது. அது அயோத்தி அரசியல் இங்கே செய்ய முடியாது.
சார், கடைசி கேள்வி. தொடர்ச்சியா திமுக மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு நேரடியாக திமுக பதில் சொல்லாம கூட்டணி கட்சிகள் வந்து பதில் சொல்றாங்க. குறிப்பா இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அதிகமா வந்து அந்த குற்றச்சாட்டுகளை பதில் சொல்றாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, களத்தில் எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்காமல் பாதை மாதிரி விஜயை எதிர்க்கக்கூடிய செயல தான் சீமான் இருக்கிறான்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களா பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இப்ப தம்பி விஜயை நாங்க எதிர்க்கிறோம்னு நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது சார்? சில கேள்விகளை கேட்டிருப்போம், அவர் முன்வைக்கிற கருத்தியல் கோட்பாடுகளை சில கேள்விகளை கேட்டிருப்போம். அது விமர்சனம்னு பார்க்குறதோ அது எதிர்ப்புன்னு பார்க்குறதோ தப்பு. உங்களுக்கு புரியுதா? நான் தம்பியை எதிர்க்கிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சேன் இல்லை, பல தடவை உங்களுக்கு சொல்லிட்டேன். புரியுதா உங்களுக்கு? திரும்ப திரும்ப சொல்றேன், என்னை எதிர்க்கிறவன் எல்லாரும் எதிரி இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் எதிரி. நான் களத்துல எதிரியை குறிச்சிட்டு இறங்கினவன்.
களத்துல களத்துல சீமான் அவர்களுடன் யார் சார்?
எதிரியை குறிச்சிட்டு இறங்க. நாலு பேர் நாலு பேர் உங்களுக்கு இந்திய கட்சிகள், திராவிட கட்சிகள். என் இனம் சா என் மொழியை அழிச்சவன் யாரு? என் மாநிலத்தின் உரிமையெல்லாம் பறிச்சவன் யார்? என் வள நிலத்தின் வளத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறவன் யார்? என் இனத்தை போர் நடத்தி சாகடிச்சவன் யார்? அதுக்கு கூட நின்னவன் யார்? போராடி தடுக்கிற உயரத்திலிருந்து இருங்க, தடுக்கிற உயரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து நின்னவன் யார்? காங்கிரஸ் போரை நடத்திச்சு. ஒரு டூ ஜி அலைக்கற்றைக்காக ஒரு மாசம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட பாரதிய ஜனதா பக்கத்துல ஒரு தீவில இப்படி மானோட சமூகத்தை கொன்னுகிட்டு இருக்கியே, சக மனித சாவன் கூட தலையிட்டு அந்த போரை நிப்பாட்டுன்னு பேசலையா? அது யாரு? போராடி நிறுத்துற உயரத்தில் இருந்த அதிமுக ஒரு தடவை கூட அந்த போரை நிப்பாட்டுன்னு போராடாம இருந்தது யாரு? அப்ப இவங்கெல்லாம் என்னுடைய எதிரிகள். நாற்பக்கம் எதிரி, நடுவில் நம் தமிழ் தாய் நாம் புரட்சி பாவலாம். இப்ப நாற்பக்கம் எதிரி, நடுவுல நாம் தமிழர் கட்சி. இதுல தம்பி எங்களுக்கு எதிரியும் இல்லை, போட்டியும் இல்லை. நான் ஒரு கருத்துல என் கோட்பாட்டோடு யாரும் மோதுறான்? நீங்கள் திராவிடருங்கிறீங்க, நாங்க தமிழருங்கிறோம். நீங்க இந்தியருங்கிறீங்க, நாங்க தமிழர்கள், இந்திய நாட்டின் குடிமக்கள்ங்கிறோம். இங்க மாறுபடுது, கோட்பாடு மாறுபடுது. நீங்க ஊழல் லஞ்சம்ன்றீங்க, நான் உண்மை நேர்மைங்கிறேன். உங்க புரியுதா உங்களுக்கு? நீங்க வாக்குக்கு காசுங்கிறீங்க, அது இல்லைங்கிறோம் நாங்க. இலவசம்ங்கிறீங்க, இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலை இல்லாத வாழ்க்கை தர உயர்வுங்கிறோம். இது ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. இதுதான் போட்டி. இதுல என் தம்பி எந்த பக்கத்தில் நிற்கிறாரு?
திராவிட
அப்ப அது பேச்சு கிடையாது. அவருக்கு எனக்கும் போட்டி இல்லை. திராவிடத்தின் பெரிய கட்சி எது? அதோட தான் போட்டி.
இப்போ திராவிட கொள்கை எல்லாரும் அதிமுகவும் திராவிட கொள்கையில தான் இருக்கு, தவெகவும் திராவிட.
இவர் வர்றதுக்கு முன் இருங்க, இவர் இவர் இருங்க இருங்க தம்பி, இவர் இப்ப வாரார், இப்பதான் வாரார்.
அப்ப பெரியாரை இல்ல சார், பெரியாரை வந்து கையில் எடுக்காமல் வந்து தமிழக அரசியல்ல யாரும் வந்து நிலைநாட்ட முடியாதுன்ற ஒரு விஷயம் தானே இப்ப இருக்கு.
கேட்கறதுக்கு
ஏன்னா நீங்களும் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்தில் நிக்கிறீங்க, போராட்டம் பண்ணிட்டு எல்லாம் பண்றீங்க, ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியலையே சார்.
நான் என்னை பேச விடுங்க. என்னை என்னை பே அதெல்லாம் நீ பேசிட்டு கூடாது. ஆட்சி அதிகாரத்துக்கு வரலைன்னா நீ பெரிய அப்பனுக்கு பிறந்த பொண்ணு ஆட்சி அதிகாரத்துக்கு காசு கொடுக்காம வந்து என்னை மோதி வெல்லு பார்ப்போம்.